என் அன்பு தங்கமே, நல்ல செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலுக்கு இந்த வராகி இன்று நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு உண்மை என்றால் உன் தாயானவள் என்னை நீண்ட நேரம் காக்க வைத்து விடாமல் அம்மாவை ஒரு முறை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடு. என் பிள்ளையே, நல்ல செய்தி கொண்டு வந்ததனால் அம்மா வெகு விரைவாகவே உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன். என் பிள்ளை, நீ அதை அறிந்திருக்கவில்லை. அது உன்னுடைய தவறு அல்ல. நம் தாயானவள் எப்பொழுது வருவாள் என்று உனக்கு தெரிந்திருந்தால் நீ நிச்சயமாக காக்க வைக்க மாட்டாய். அம்மா வெகு சீக்கிரமாகவே ஓடோடி வந்து விட்டதனால் என் பிள்ளை நான் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. தெரிந்துவிட்ட பிறகு என்னை காக்க வைக்காதே. இந்த அம்மாவை தொட்டு நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த வராகி உனக்காக கால் வலிக்க காத்து நின்று கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, நான் காத்திருந்த இந்த காத்திருப்புக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு ஒரு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருந்தேன். என் குழந்தைக்கு இதனை தெளிவாக சொல்ல வேண்டும் என்று அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நீ எப்பொழுது எல்லாம் நினைத்ததை எல்லாம் நடந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் நீ நினைத்ததை நடத்தி கொடுக்காமல் நீ நினைக்காத விஷயத்தை நடத்தி கொடுத்து இன்னமும் உன்னை அதிகமாக காயப்படுத்தி இருக்கின்றது. எதனால் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிந்திக்கின்ற மனநிலையை உனக்குள் கொடுத்திருக்கின்றது. இதற்கு மேல் என்ன செய்ய போகிறோம் என்று எண்ணுகின்ற எண்ணத்தையும் உனக்குள் கொடுத்திருக்கின்றது. எல்லாவற்றையும் முதலில் விட்டுவிட்டு என்ன நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் தூர விலக்கி வைத்துவிட்டு இப்பொழுது இந்த அம்மா என் வாக்கினை மனதார கேள். முழு மனதோடு கேட்டால் மட்டும்தான் உனக்கு நிச்சயமாக புரியும். இது உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு தெளிவான மாற்றத்தை கொடுக்கும். அம்மா தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நமக்கு என்ன சொல்கின்றாள், நம் வாழ்க்கையில் நம்மை என்ன செய்ய சொல்கின்றாள், எதை நமக்கு தர முயற்சி செய்கின்றாள் என்பதையெல்லாம் தெளிவாக எந்த ஒரு பிள்ளை புரிந்து கொள்கின்றதோ அந்த குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு விரைவாகவே நடக்க தொடங்கும் என்று அம்மா பல முறை ஆணித்தரமாக உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அந்த வாக்கில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் உனக்குள் ஏதேனும் இந்த தாயானவள் என் மீது சந்தேகங்கள் இருக்குமாயின் அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ செய்கின்ற முயற்சிக்கு பலனை இந்த வராகி கொடுப்பாள் என்பதனை உணர்ந்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்து என் வாக்கினை கேள். என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள்தான். அம்மா ஒரு பொழுதும் மாயா ஜால வித்தைகள் எல்லாம் காண்பிக்க மாட்டேன்.
என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திற்கு உன்னுடைய முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்திற்கான பலனை உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். அதுதான் உன் அம்மா என்னுடைய வேலை என்பதனையும் உனக்கு சொல்லிவிட்டேன். அதனால் என் குழந்தை, நீ எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி கவலைப்படாதே. நீ உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் தொடர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கான லட்சியத்தின் மீது செலுத்தி கொண்டே இரு. நான் உனக்கு அதனை நல்லபடியாக முடித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நீ முதலில் ஒரு விஷயத்தை உணர்ந்திருந்தால் இப்பொழுது உனக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்காது. என்ன தெரியுமா? எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தது நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும், இப்படி செல்கின்றதே என்று எண்ணி வேதனைப்பட்டாயே தவிர ஒரு பொழுதும் நம் வராகி நமக்கு இதனை தீர்த்து கொடுப்பாள் என்று என்பதற்கு நீ மறந்துவிட்டாய். அதையெல்லாம் நினைப்பதற்கு நீ மறந்ததன் காரணமாகத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து இந்த செய்தியை சொல்ல வேண்டியதாகிற்று. இல்லை என்றால் இது என் பிள்ளைக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாயினும் நம்மை காக்க நம் வராகி இருக்கின்றாள் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்திருப்பாய். எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் அம்மா காத்திடுவாள், அவள் நமக்கு உதவிக்கரம் உடனடியாக நீட்டுவாள் என்ற நம்பிக்கையோடு நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் யோசித்திருப்பாய். என் பிள்ளையே, சரி, நடந்தது எல்லாம் நடந்ததாக இருக்கட்டும். இனியாவது உன் தாயானவள் நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அம்மாவின் வாக்கிற்கு மதிப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும். எந்த சூழ்நிலையும் உனக்கு நல்லதை கொடுக்கும். உன் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கிறது என்றால் அதன் பிறகு எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாவற்றிற்குமான நல்ல விஷயங்கள் நல்ல பலன்களை உனக்கு சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இருப்பது சாதாரண தெய்வமல்ல, இந்த வார்த்தாளி என்பதனை நீ மறந்து விடாதே. இவள் நினைத்து விட்டால், கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். யாருடைய வார்த்தைகளும் யார் உனக்கு என்ன செய்ய சொன்னாலும் அது என் முன்னால் எடுபடாது.
நான் நினைத்ததை தான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுப்பேன். என் மீது உண்மையான அன்பு கொண்ட பிள்ளைகளுக்கு, என் மீது உண்மையான பக்தி கொண்டு என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு நான் எப்பொழுதுமே உதவிகளை செய்து கொடுக்காமல் இருக்க மாட்டேன். அந்த பிள்ளைகளை ஒரு நாளும் ஏமாற்றமடைகின்ற நிலைக்கு நான் தள்ளிவிட மாட்டேன். எனக்கு உணர்கின்ற உணர்வுகளை என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதனை பொறுத்து நான் செய்து கொடுத்து விடுவேன். எப்பொழுதும் இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நேரத்திலும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் நம்பிக்கையின்மை வந்துவிடக்கூடாது. உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்தெந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நீ இந்த மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்தாயோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இனி உனக்கு ஏற்றதாக மாறிவிடும். என் குழந்தைக்கு ஏற்றதாக சர்வ நிச்சயமாக மாறிவிடும். என் பிள்ளையின் மனநிலைக்கு ஏற்றவாறு இனி எல்லாமே உன் கைகளில் கிடைக்கும். என் தங்கமே, ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையும் பொழுது இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையானது உனக்கானதாக நீ உணர்கின்றாயோ அந்த நேரத்திலிருந்தே நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து விட்டேன். அது மட்டுமல்ல, ஒப்படைத்து விட்டால் அம்மா கவனிக்காமல் சென்று விடுவாளோ என்பது அர்த்தம் கிடையாது. அப்பொழுதுதான் அம்மா உன் வாழ்க்கையில் இன்னமும் முழுமையாக இறங்கி இருக்கின்றேன் என்பது அர்த்தம். நான் உனக்கு என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்பதனை தெளிவாக அந்த நேரத்தில்தான் நான் புரிந்து கொண்டேன் என்று அர்த்தம். என் பிள்ளையே, அம்மாவினுடைய அர்த்தத்திற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. நான் உனக்கென்று எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் செய்வேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கெடுதல் நடக்க நான் விடமாட்டேன். அப்படியே ஒரு கெடுதல் நடக்கிறது என்றால் அந்த கெடுதல் நடத்துவது யார், அவர் எப்பேற்பட்டவர் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காக மட்டும்தான் அந்த விஷயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு எத்தனை எத்தனையோ முயற்சிகள், எத்தனையோ தோல்விகள். அம்மா, நான் முயற்சிகளை தெளிவாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அதற்கான பதில்தான் தோல்வியாக இருக்கின்றது என்று எண்ணி வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, இதற்கெல்லாம் வேதனைப்படாதே. எல்லோர் வாழ்க்கையிலும் நடப்பது போலத்தான் உனக்கும் நடக்கின்றது. அதனால் நீயும் நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்பதனை முதலில் நம்பு. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதே முதலில் தவறு என்று சொல்பவள் உன் வராகி.
ஆனால் இப்பொழுது என் பிள்ளை படுகின்ற வேதனையினால் உனக்கு நான் சொல்கின்றேன். நிச்சயமாக நீ யாரோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தாயோ அவர்களை விட நல்ல நிலைக்கு வரப்போகின்றாய். அந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு உருவாக்கி தரப்போகின்றேன். எப்பொழுது என்பது மட்டுமே இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது. நான் வந்துவிட்டேன் அல்லவா? உனக்காக நான் கொண்டு வந்த நல்ல செய்தியே அதுவாக இருக்கும் பொழுது இனி எந்த நேரத்திலும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய தேவையில்லை. வராகியினுடைய ஆசிகள் உனக்கு இருக்கின்றது என்ற நம்பிக்கையை மட்டும் முதலில் உன் மனதிற்குள் வைத்துக்கொள். மற்றதையெல்லாம் அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். உன்னுடைய எண்ணங்கள், இந்த வராகியின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு மற்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு தானாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கை இனி அழகாக மாறப்போகின்றது என்பதனை கேட்டவுடன் இப்பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற இந்த சந்தோஷம் சர்வ நிச்சயமாக உனக்கு நிலைத்து நிற்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.